அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். நம்மளை 10 மாசம் சுமந்து பெத்து பாதுகாத்து தன்னோட விருப்பு வெறுப்புகளை ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு நமக்காக நம்ம கூடவே வாழற தெய்வங்கள் நம்ம தாய் தந்தையர். அவங்கள நாம நம்ம உயிர் உள்ள வரைக்கும் போற்றி பத்திரமா பாதுகாக்கணும். இந்த கருத்தை எடுத்து கூறும் விதமா ஒரு சிறிய கதையை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு குயவன் வாழ்ந்து வந்தாரு. அவர் கூட அவரோட வயதான தாய், அவர் மனைவி மற்றும் மகனும் வாழ்ந்து வந்தாங்க. குயவன்னா யாருன்னா சட்டி பானை எல்லாம் செய்வாங்க இல்லைங்களா, அவங்களதான் குயவன்னு சொல்லுவாங்க. இந்த குயவனோட மனைவிக்கு அவங்க மாமியார சுத்தமா பிடிக்கல. அவங்கள எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால இவரு தினமும் நச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. உங்க அம்மாவை பக்கத்துல ஏதாவது ஒரு வீடு பார்த்து குடியமர்த்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாள் இவங்க சொன்னதை அவரு காதுல போட்டுக்காமையே இருந்தாரு. ஆனாலும் அவங்க விடல, தொடர்ந்து நச்சரிச்சுட்டே இருந்தாங்க. உங்க அம்மா தனியா இருந்தா கூட நான் அவங்கள ஒரு குறையும் வராம பாத்துக்கிறாங்க, அவங்க சாப்பாடு தேவையெல்லாம் நான் பூர்த்தி பண்றேன், ஆனா வந்து அவங்க என் கூட இருக்கிறதுக்கு எனக்கு செட் ஆகல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க நச்சரிப்பு தாங்க முடியாம குயவன் என்ன பண்றாரு, மனசை கல்லாக்கிக்கிட்டு ஒரு 10 வீடு தள்ளி ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அவங்க அம்மாவை அங்க குடியமர்த்துறாரு. இந்த குயவனோட மனைவி என்ன பண்றாங்க, மாமியாரை பார்த்து குயவன் செஞ்ச ஒரு தட்டை எடுத்து அவருக்கு அவங்க கையில கொடுத்து, அத்தை இந்த தட்டை நீங்க வேலை வேலைக்கு இங்க எடுத்துட்டு வாங்க, நான் இந்த தட்டு நிறைய சாப்பாடு நிரப்பி தரேன், அதை நீங்க உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சு சந்தோஷமா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். மாமியாருக்கா இது ரொம்ப அவமானமா தோன்றுச்சு. ஏன்னா பிள்ளை வீடாவே இருந்தா கூட வேலை வேலைக்கு தட்டு எடுத்துட்டு வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா அது பிச்சை எடுக்கிறதுக்கு சமம் தானே. ஆனா அவங்க தன்னோட பையனுக்காக வாய் எதுவும் திறக்கல. ஏன்னா நம்ம ஏதாவது சொல்ல போக அது மகனுக்கும் மருமகளுக்கும் இடையில சண்டை வந்தா என்ன பண்றது அப்படின்னு அவமானமாவே இருந்தாலும் அவங்க அதை மாதிரி செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அம்மா இந்த மாதிரி பண்றது அந்த குட்டி பையனுக்கு பிடிக்கல. பாட்டியை வீட்டை விட்டு அனுப்புறது சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதனால அவன் அவங்க அம்மாக்கு தெரியாம பாட்டி வீட்டுக்கு போய் விளையாடுவான். அவங்க அம்மா ஏதாவது அவனுக்கு சாப்பிட கொடுத்தா கூட அதை அம்மாக்கு தெரியாம கொண்டு போய் பாட்டி கிட்ட கொடுப்பான். இவன் கொஞ்சம் வளர வளர அவங்க அப்பா மண்பாண்டம் செய்யறத ரொம்ப கவனிச்சு பார்க்க ஆரம்பிச்சான். சில சமயம் அவங்க அப்பா இல்லைன்னா கூட அந்த குயவன் வேலை செய்வார் இல்லையா, அந்த இயந்திரத்தை இவனை இயக்கி பார்க்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் அவனுக்கு அப்பா மாதிரியே மண்பாண்டம் தானாவே செய்ய வந்தது. ரொம்ப சின்ன வயசுலயே அவங்க அப்பாவோட தொழிலையும் கத்துக்கிட்டான். அவன் முதன் முதல்ல என்ன செய்யறான் பாருங்க, தான் அம்மாவுக்காக அருமையான ஒரு தட்டு செய்யறான். அந்த தட்டை செஞ்சு அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்குறான். இத பார்த்ததும் மகனோட திறமை நினைச்சு அந்த அம்மா பெருமைப்படுறாங்க. இவ்வளோ சின்ன வயசுலயே தன்னோட பையன் இவ்வளோ அழகான தட்டு செஞ்சிருக்கிறத நினைச்சு அவங்களுக்கு பெருமை தாங்கல. அவங்க பையனோட கையை பிடிச்சுக்கிட்டு, தம்பி எவ்வளோ அழகா இந்த தட்டு செஞ்சிருக்க, ஆனா எத்தனையோ பாத்திரம் இருக்கும்போது ஏன் அம்மாக்காக நீ ஒரு தட்டை செஞ்ச, அது எப்படி உனக்கு இந்த மாதிரி செய்யணும்னு தோணுச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க பையன் மழலை குரல் மாறாம இப்படி சொல்றான். அது என்னன்னா, அம்மா ஒரு நாள் நானும் அப்பா மாதிரி கல்யாணம் செஞ்சிடுவேன். அப்போ நீ என்ன பண்ணுவ? பாட்டிய மாதிரி பக்கத்து வீட்டுக்கு போயிடுவ. அப்போ உனக்கு என் மனைவி தினமும் சாப்பாடு கொடுக்க ஒரு தட்டு வேணும் இல்லையா? அதத்தான் இப்ப நான் உனக்கு செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னானாங்க. இத கேட்டதும் தான் குயவனோட மனைவிக்கு தான் செஞ்ச காரியத்தோட தீவிரமே புரிய ஆரம்பிச்சது. ரொம்ப மனசு வருத்தப்பட்டு தான் மாமியார் வீட்டுக்கு போய் அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அவங்கள தான் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து அதற்கு பிறகு ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டாங்களாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.